உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. அமைச்சரவை இலாக்காக்கள் வந்து பிரித்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. முக்கிய இலாக்காக்களாக பார்த்தோன்னா உள்துறை மறுபடியும் அமித்ஷாவுக்கும், நிதித்துறை நம்ம நிர்மலா சீதாராமனுக்கும், புதிதாக வேளாண் துறை வந்து நம்ம சிவராஜ் சிங் சௌகானுக்கும், அதுக்கப்புறம் வெளித்துறை வந்து நம்ம ஜெய்சங்கருக்கும், ஐடி துறை அது மாதிரி துறை வந்து நம்ம எல் முருகனுக்கும் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அமைச்சரவை பிரிவை வந்து எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு 12 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அமைச்சரவையில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அமைச்சரவை கிட்ட அவங்க தான் இருக்கிறாங்க. மீதி 20 வந்து கூட்டணிக்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூட்டணிக்கு அவங்க இவ்வளோ ஒதுக்குனது முக்கியமான துறைகள் எல்லாமே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ ரயில்வே அடுத்து யாருக்கும் சரியாக சொல்ல வரல. அந்த துறை இன்னும் யாருக்குமே சொல்லுவாங்க. ஸோ இந்த அமைச்சர் இலாக்கா பிரித்ததை வந்து சிலர் வந்து எதிர்க்கிறாங்க. முக்கியமாக கேரளாவில் வெற்றி பெற்ற நம்மளுடைய திரு சுரேஷ் கோபி அவர்கள் வந்து சுற்றுலா எனக்கு சுகாதாரத்துறை கேட்டேன், ஆனால் இதை கொடுக்குறீங்கன்னு கேட்டதுனால ஒரு இதில் இருக்க கோபத்தில் இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இலாக்காக்கள் யார் யாருக்கும் மறுபடியும் இலாக்காக்கள் பெரிய இலாக்காக்கள் தரப்புன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். Bye bye.